அவங்க கம்பெனியில் சேர்ந்தா உன்னோட எக்ஸ்பீரியன்ஸும் நல்ல லெவலுக்கு வரும், அண்டு உனக்கு அதிகமான வருமானமும் அங்கே கிடைக்கும் என்று அந்த பெண் சொன்னாள். மேக்னா பார்ப்பதற்கு மிடுக்கான உடையுடன் அதிக பணத்திமிருடனும் அதே சமயம் பார்ப்பதற்கு மிக அழகாகவும் தெரிந்தாள். ஹாய் சுரபி, நானும் உன்னை பற்றி ரீசெண்டாக நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஆமாம், நீ இப்போ எங்கே இருக்க? இவ சொன்ன மாதிரி தான் நீ இந்த மாதிரி ஸ்டார்ட் அப்பில் இருந்து கஷ்டப்படுறதை விட எங்கள் ஃபேமிலி மாதிரி ரொம்ப பாப்புலரான ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணி உன்னுடைய கரியரையும் ஃபைனான்ஸையும் நிறைய டெவலப் பண்ணிக்கலாம் இல்லையா? நாங்கள் எல்லாரும் சொந்த காரில் வந்து இறங்குனப்போ நீ மட்டும் சாதாரண டாக்ஸியில் வந்து இறங்குற. இதுவே நீ எந்த லெவலுக்கு லோக்கலாக இருக்குன்னு ரொம்ப நல்லாவே தெரியுது என்று மேகனா சிரித்து கொண்டே சொன்னாள். அவள் தாஜ் ஹோட்டலில் இருந்து கிளம்பிய பொழுதே ஜெனரல் மேனேஜர் கண்ணன் அவளிடம் அவளுக்கென தனியாக ஒரு கார் அனுப்புவதாக சொன்னார். ஆனால் சுரபிக்கு அந்த ஆடம்பரத்தில் எல்லாம் ஆர்வம் இல்லாததால் டாக்ஸி பிடித்தே இந்த இடத்திற்கு வந்தாள். அதன் விளைவு இப்படி ஆகும் என்று அவள் யோசிக்கவில்லை. ஒருவேளை அப்பொழுது இப்படியெல்லாம் நடக்குமோ என்று யோசித்திருந்தால் கண்ணன் அவளுக்காக ஏற்பாடு செய்த காரிலேயே வந்து இறங்கியிருப்பாள். இப்படி ஒரு அவமானமான பிரச்சனையை தவிர்த்திருக்கலாம் என்று அவள் மனதிற்குள் யோசித்தாள். ஆமா சுரபி, நீ ஏதோ பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா சொன்னியே, அது உன்னோட ஃபேமிலி ஸ்டார்ட் பண்ணி வச்ச கம்பெனி தானே? அதை தானே நீ ரன் பண்ணிக்கிட்டு இருக்க என்று ஏளனமாக சொன்ன மேக்னா மீண்டும் நல்லவள் போல், it's okay, இதில் உனக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா என்கிட்ட சொல்லு, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் என்று சொன்னாள். அவள் அப்படி சொல்லும் பொழுது அவளது முகத்தில் ஒருவித பெருமையும் கர்வமும் நிறைந்திருந்தது. ஆமா சுரபி, நான் யூனிவர்சிட்டியில் படிக்கிறப்பவே உங்களை கவனிச்சிருக்கேன். நீயும் மேக்னாவும் சிஸ்டர்ஸ் மாதிரி இருந்துட்டு இருந்தீங்க. ஸோ நிச்சயமா அவள் உனக்கு சொன்னதை செய்வா. அவளுக்கு உன் மேலே அந்த அளவுக்கு பாசம் இருக்கு என்று அங்கிருந்த இன்னொருவன் மேக்னாவை புகழ்ந்து பாராட்டி பேச ஆரம்பித்தான். ஆமா சுரபி, இவன் சொல்றது சரிதான். மேக்னாவோட ஃபேமிலி இங்க ரொம்ப பெரிய லெவல்ல இருக்குது என்று இன்னொரு பெண்ணும் மேக்னாவிற்கு ஜால்ரா தட்ட ஆரம்பித்தாள். இதன் மூலம் மேக்னா தன்னுடைய கிளாஸ்மேட்ஸ் வட்டாரத்தில் தான் ஒரு முன்னணி கதாபாத்திரமாக இருப்பதை தெளிவாக தெரிந்து கொண்டாள். அதை இன்னும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி அங்கிருந்த அனைவருக்கும் தான் மட்டுமே எப்பொழுதும் உயர்ந்தவள் என்பதை கர்வமாக காட்டிக்கொள்ள நினைத்தாள். அதற்கு ஏற்றாற்போல் இன்னும் ஒரு சிலரும் மேக்னாவிற்கு ஜால்ரா தட்டினர். இவர்கள் இப்படியெல்லாம் பேசுவதற்கு காரணம் அவளுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் தான். மேக்னா ஆசைப்பட்ட எதுவும் அவளுக்கு ஒரு நொடியில் கிடைக்கும். அப்படி ஒரு ராஜ வாழ்க்கைதான் அவள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அதனால் இவளை பற்றி பேச்சு எப்பொழுதுமே அவளுடைய கிளாஸ்மேட் வட்டாரத்தில் மிகவும் பரபரப்பாகவே இருந்து கொண்டேதான் இருந்தது. கிட்டத்தட்ட தொடர்ந்து 10 நிமிடங்களுக்கு மேலாக சுரபிக்கு அட்வைஸ் செய்வது போன்று மேக்னாவை பற்றிய பெருமை பேச்சுக்கள் தான் அந்த இடத்தில் வலம் வந்து கொண்டே இருந்தது. அதை கேட்ட சுரபியின் காதில் ரத்தம் வராத குறை ஒன்றுதான். என்ன பகடக்காயா வச்சு இவளை எல்லாரும் தலைமையில தூக்கி வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க.
இவளை பாராட்டணும்னா டைரக்டாவே பாராட்டலாமே, அதுக்கு எதுக்காக என்ன யூஸ் பண்ணிக்கிறாங்க என்று மனதிற்குள் அவர்கள் மீது எரிந்து விழுந்தாள் சுரபி. அதன் பின் அவர்கள் கேள்வி மேல் கேள்வியாக கேட்க சமாளிக்க முடியாமல் திணறியவள் அவர்கள் அனைவரையும் புன்னகை பார்வை ஒன்று பார்த்து கொண்டே மெதுவாக தலை அசைத்தவாறு, இங்க பாருங்க, சென்னையில நான் இப்போ சொந்தமா ஒரு ஜுவல்ஸ் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பிஸ்னஸ் விஷயமா தான் இங்கே வந்திருக்கேன். நான் இங்கே வந்த வேலை முடிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னதுன்னா, நான் பாம்பேல புதுசாக ஒரு ஜுவல்ஸ் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் யாரும் என்னை பற்றி அதிகமாக யோசிக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை என்று அவளும் தன்னை பற்றி கர்வமாக பேசி அவர்களுக்கு பதிலடி கொடுத்தாள். அதை நினைத்து மேக்னா மனதிற்குள் அதிர்ச்சியானாள். என்னது, பாம்பேல நியூ கம்பெனி ஸ்டார்ட் பண்ண போறாளா? இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எல்லாரும் முன்னாடியும் நான் டாப்ல இருக்கிறதா நினைச்சேன். பட் இவ என்னடானா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா. இவ கம்பெனி ஸ்டார்ட் பண்ண போறதை எல்லாரும் கேள்விப்பட்டா எல்லாரும் மறுபடியும் அவ பக்கம் சாஞ்சிடுவாங்களே, இதை விடவே கூடாது என்று யோசித்தவள் மீண்டும் தனது வேலையை ஆரம்பித்தாள். அட சுரபி, நீ பாம்பேல புதுசா ஒரு பிரான்ச் ஸ்டார்ட் பண்ண போறியா? ரொம்ப நல்ல வேலையா தான் பண்ணிருக்க. பட் நீ பண்ணதுல ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கு. இப்போ இங்க ஜுவல்ஸ் கம்பெனி ஸ்டார்ட் பண்றது எனக்கு என்னமோ சரின்னு படல. வேற ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணு. Because இங்க ஆல்ரெடி நிறைய ஜுவல்ஸ் பிஸ்னஸ் சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ட்ராஜடியான ஒரு காம்படிஷனுக்கு மத்தியில நீ வந்து புதுசா சின்னதா ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணினா நீ அடுத்தடுத்து ஹை லெவலுக்கு போறது ரொம்பவே கஷ்டம். சப்போஸ் நீ ஃபெயில் ஆகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அதனால தான் நீ வேற ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணு. இங்கே இல்லாத ஏதாவது ஒரு பிஸ்னஸை எடுத்து ஸ்டார்ட் பண்ணு. நிச்சயமா நீ அதில் சக்ஸஸ் ஆவ. உனக்கு நிறைய திறமை இருக்கு, நான் உன்னை நம்புறேன் என்று அவள் சொன்னாள். அவள் சொல்வதை கேட்ட சுரபி நிஜமாகவே அவள் தன் மீது இருக்கும் அக்கறையினால் சொல்கிறாளா, இல்லை அவளுக்கு வேறு ஏதாவது சூழ்ச்சி இருக்கிறதா என ஒன்றும் புரியாமல் குழம்பினாள். காலேஜ் படிக்கிறப்போ மேக்னா என்கிட்ட எந்த அளவுக்கு க்ளோஸாக இருந்தா, ஆனால் இப்போ நான் வந்ததுல இருந்து என்னை கொஞ்சம் இன்சல்ட் பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. ஒருவேளை மேக்னா மாறிட்டாலோ, இல்லை நாம ஏதோ அவளை தப்பா புரிஞ்சுக்கிட்டோமா? இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட அவ கொடுத்த அட்வைஸ் உண்மையானதா? நிஜமாவே அவ என் மேல இருக்கிற கேரிங்ல தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாளா என்று மனதிற்குள் குழம்பினாள் சுரபி. என்ன சுரபி யோசிச்சுட்டு இருக்க? நான் கொடுத்த ஐடியா உனக்கு பிடிக்கலையா என்று மேக்னா கேட்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை மேக்னா, நீ என் மேலே இருக்கிற கேரிங்ல தானே இதை சொல்கிறேன்னு எனக்கு புரியுது. பட் என்னோட ஹஸ்பண்ட் தான் எனக்காக இந்த ஜுவல்ஸ் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு பாம்பேல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாருமே என்னோட ஹஸ்பண்ட் மூலமா எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. ஸோ நீ சொல்ற மாதிரி டிராபேக்ஸ் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்காது. அண்ட் எனிவே உன்னோட இந்த கேரிங்கான அட்வைஸ்க்கு ரொம்ப thanks. அதில் எனக்கான கேரிங் இருக்கிறத நான் பார்த்தேன். பட் நான் ஜுவல்ஸ் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்கான முடிவில் இருக்கிறேன். நிச்சயமாக நான் அதில் சக்ஸஸ் ஆவேன் என்று சுரபி தீவிரமாக சொன்னாள். என்னது, உன்னோட ஹஸ்பண்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி தர போறாரா? அந்த அளவுக்கு உன்னோட ஹஸ்பண்ட் வெல் செட்டில்டு பர்சனா? பட் சுரபி, நீ சென்னையில் யாரோ ரொம்ப லோக்கலான ஒரு ஆளை மேரேஜ் பண்ணிக்கிட்டதா தானே நான் கேள்விப்பட்டேன். ஆனா நீ என்னடானா உன் ஹஸ்பண்டை இந்த அளவுக்கு உயர்வா பேசிக்கிட்டு இருக்க? அப்படின்னா நீ அந்த லோக்கலான ஆளை கழட்டி விட்டுட்டு வேற யாராவது பிஸ்னஸ் பர்சனை செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டியா என்று நாக்கில் நரம்பில்லாமல் சுருக்கென்று கேட்டாள் மேக்னா. அது சுரபிக்கு என்னமோ போல் இருந்தது. அவளுக்கு மேக்னா மீது அளவில்லா கோபம் வந்தது. ஆமா மேக்னா, நீ சொல்றது உண்மைதான் போல. நான் ஆல்ரெடி சுரபியோட ஹஸ்பண்ட் பத்தி ஒரு சில டைம் கேள்விப்பட்டிருக்கேன். யாரோ லோக்கலான ஒரு ஆளை சுரபி கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நீ சொல்றத வச்சு பார்க்குறப்போ எனக்கும் அதுதான் உண்மைன்னு தோணுது. கண்டிப்பா சுரபி செகண்ட் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டா போல என்று இன்னொருவனும் மேக்னாவுக்கு ஜால்ரா தட்டுவது போல அவளை கிண்டல் செய்யும் தொனியில் சொன்னான். அவர்கள் இருவரும் பேசியதை வைத்து அங்கு இருந்த அனைவருமே ஷாக்கானார்கள். என்ன சொல்றீங்க, இது நிஜமாவே உண்மைதானா? பாம்பே யூனிவர்சிட்டியில டாப் 1 பட்டம் வாங்கின சுரபி சாதாரண லோக்கல் பர்சனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாளா என்று சொல்லி அங்கிருந்த அனைவருமே சுரபியை வித்தியாசமான பார்வை ஒன்று பார்த்தனர். சுரபிக்கு அது என்னமோ போல இருந்தது. மனதிற்குள், என்னை பத்தி இவன் நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்காளே, விக்ரம கல்யாணம் பண்ணதை நான் அவ்வளவா வெளியே யார்கிட்டயும் ரிவீல் பண்ணவே இல்லை. பட் இவளுக்கு எப்படி நான் விக்ரம கல்யாணம் பண்ணது, விக்ரம் யார் எப்படின்னு எல்லாமே தெரிஞ்சிருக்கு என்று அவள் ஒன்றும் புரியாத பார்வையோடு மேக்னாவை பார்த்தாள். என்ன சுரபி, நீ பார்க்கறத பார்த்தா எனக்கு எப்படி இந்த விஷயம்லாம் தெரியும்னு யோசிக்கிற மாதிரி இருக்குது. அட என்னம்மா நீ, சென்னையிலிருந்து நீ மட்டும்தான் நம்ம பாம்பே யூனிவர்சிட்டியில வந்து படிச்சியா என்ன? உன் கூடவே இன்னும் ஒரு சிலர் வந்திருந்தாங்க தானே, அவங்க மூலமா தான் எனக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிய வந்துச்சு. நீ லோக்கலான ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு தெரிஞ்சதுமே நான் எந்த அளவுக்கு ஃபீல் பண்ண தெரியுமா? நம்ம ஃப்ரெண்டுக்கு எதுக்காக இந்த மாதிரி ஒரு கஷ்டமான வாழ்க்கை அமைஞ்சிச்சுன்னு நான் கடவுள்கிட்டயே சண்டை போட்டேன் என்று மேக்னா தன் முகத்தை மிகவும் சோகமாக வைத்து கொண்டு பேசினாள். இப்படி அவளுக்கு சாதகமாக பேசி அவளுக்கு உதவி செய்வது போல் ஏதாவது ஒரு சூழ்நிலையை உருவாக்கி சுரபியை தனக்கு கீழ் மிகவும் தாழ்வாக வைத்துக் கொள்ளும்படி ஒரு திட்டத்தை தனக்குள் ஏற்பாடு செய்திருந்தாள். காலேஜ் படிக்கும்போது எல்லாம் சுரபி மேக்னா மீது அதிக அளவு பாசத்தோடு தான் இருந்தாள். ஆனால் மேக்னாவிற்கோ சுரபியின் மீது எப்பொழுதும் ஒருவித பொறாமை உணர்வு இருந்து கொண்டேதான் இருந்தது. காரணம், காலேஜில் எல்லாருமே சுரபியை தான் டாப் 1 அழகி, காலேஜ் பியூட்டி என்றெல்லாம் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். அது மட்டும் இல்லாது அவள்தான் காலேஜ் டாப் 1 ரேங்க் ஹோல்டராகவும் இருந்தாள். இதையெல்லாம் பார்த்த மேக்னா தன்னை விட எந்த விதத்தில் சுரபி உயர்ந்து விட்டாள் என்று அவளுக்கு மட்டும் இப்படி ஒரு பேர் இருக்கிறதே என்பதை அடிக்கடி யோசித்து ஒவ்வொரு சமயமும் சுரபி மீதுள்ள பொறாமை உணர்வை வளர்த்து கொண்டேதான் இருந்தாள். இன்று வரை சுரபி மீது அவளுக்கு இருக்கும் பொறாமை உணர்வு சிறிதும் குறையாமல் வளர்ந்து கொண்டேதான் இருந்தது. அதற்கான மருந்தை இப்பொழுது போட்டுக்கொள்ளலாம் என நினைத்துதான் இப்படியெல்லாம் சுரபியை தனக்கு கீழ் கொண்டு வந்து தான் தான் உயர்ந்தவள் என்று காட்டிக்கொள்ளலாம் என நினைத்திருக்கிறாள் மேக்னா. நீ பேசுறதெல்லாம் பாக்குறப்போ நீ என்னை பத்தி தப்பா நினைச்சிட்டு இருக்கன்னு நினைக்கிற மேக்னா. உன்கிட்ட என்னை பத்தி சொன்னவங்க நான் லோக்கலான ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டதா தானே சொல்லியிருக்காங்க. பட் முழுசா என்னை பத்தி எதுவுமே சொல்லலையே. என்னோட ஹஸ்பண்ட் எந்த அளவுக்கு நல்லவர் தெரியுமா? நிஜமாவே என்னை அவர் ரொம்ப நல்லா தான் பாத்துக்கிறாரு. எப்பவுமே என்னை கஷ்டப்பட விட்டதே இல்லை. நான் என்ன ஆசைப்பட்டாலும் அதை அவர்கிட்ட சொல்றதுக்கு முன்னாடியே என் மனசுக்குள்ள இருக்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் கேட்காமலேயே அவர் எனக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாரு. அந்த அளவுக்கு அவர் என்னை ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ பாம்பேல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதை பத்தி கூட நான் ஒரு அளவுக்கு தயங்கினேன். ஆனா அவர் எனக்கு ரொம்ப மோட்டிவேட் பண்ணி கூடிய சீக்கிரத்துல நான் இங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கான எல்லா ப்ராசஸையும் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட முடிஞ்சிடுச்சுன்னு கூட சொல்லலாம். ஸோ நீ என்னை பத்தி தேவையில்லாம ஃபீல் பண்ணி கஷ்டப்படணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை என்று சிரித்துக்கொண்டே மேக்னாவிற்கு பதிலடி கொடுத்தாள் சுரபி. <laughs> என்ன சுரபி, இப்படியெல்லாம் ஏதாவது பேசி எங்களை சமாதானப்படுத்தலாம்னு நினைக்கிறியா? நீ சொல்றதெல்லாம் அப்பட்டமான பொய்ன்னு எங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. பாம்பேல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றது ஒன்றும் அவ்வளவு சாதாரணமான விஷயமே இல்லை. பட் நீ அதை ஈஸியாக பண்ண முடியும்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? நிச்சயமா முடியாது. எல்லாமே சுத்த வேஸ்ட் ஆஃப் டைம். ஸோ இந்த ப்ராசஸை அப்படியே விட்டுட்டு நான் சொல்கிற கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணிடு, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் என்று மிகவும் திமிராக பேச ஆரம்பித்தாள் மேக்னா. நிச்சயமா இந்த மேக்னா மனசுக்குள்ள நமக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிற நினைப்பே கிடையாது என்று சுரபி தெளிவாக புரிந்து கொண்டாள். என்ன சுரபி, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்றேன், ஆனா நீ உன் ஹஸ்பண்டை பத்தி ஏதோ ரொம்ப உயர்வா பேசிக்கிட்டு அமைதியா இருக்க. ஏன் என்னோட ஹெல்ப் உனக்கு பிடிக்கலையா என்ன? சரி விடுப்பா, நான் ஒத்துக்கிறேன். உன்னோட ஹஸ்பண்ட் ரொம்ப ரிச்சான பர்சன் தான், நான் ஒத்துக்கிறேன். அவர் உன்னை எந்த ஒரு கஷ்டமும் படவிடல, உன்னை தங்கத்தட்டில் வச்சு தாங்குறாரு அப்படின்னு நீ சொன்னது எல்லாத்தையும் ஒத்துக்கிறேன். ஆனா அப்படிப்பட்டவர் எதுக்காக உன்னை டாக்ஸில அனுப்பி வைக்கணும்? அவர் நினைச்சிருந்தா உனக்கு சொந்தமா ஒரு கார் வாங்கி கொடுத்துருக்கலாம்ல. இதுக்கு மட்டும் எனக்கு ஆன்சர் சொல்லு என்று மேக்னா கிண்டலாக அவளை பார்த்து கேட்க, நான் இப்போ கார்ல வந்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. தப்பு என் மேலதான், அதனாலதான் இப்படி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. கண்ணை எனக்காக அப்பவே கார் அனுப்பணும்னு சொன்னாரு, நான் தான் தப்பா முடிவெடுத்துட்டேன் என்று சுரபி யோசித்துக் கொண்டிருக்க அந்த சமயம் சுரபியின் போன் அடித்தது. விக்ரம் தான் அவளுக்கு கால் செய்திருந்தான். அதை கவனிக்காத மேக்னா அவளிடம், இதோ இங்க பாருங்க, இங்க இருக்கிற நம்ம பொண்ணுங்களோட ஹஸ்பண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே டாப் 1 பிஸ்னஸ் மேன். ஸோ இந்த மாதிரி நீயும் உன் ஹஸ்பண்டை தாராளமா எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கலாமே, நாங்களும் அவரை பத்தி தெரிஞ்சுக்கோம்ல. அது மட்டும் இல்லாம நீ சொல்றது உண்மையா இல்ல பொய்யான்னு எங்களுக்கும் தெரிஞ்சிச்சுன்னா நீயும் சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு தான் இருக்கன்னு நாங்க ஒரு மனசோட நிம்மதியா இருப்போம்ல. ஸோ ஈவினிங் டின்னர் பார்ட்டிக்கு உன்னோட ஹஸ்பண்டை வர சொல்றியா என்று மேக்னா அவளை சீண்டும் விதமாக கேட்க, உடனே அங்கிருந்த அனைவருக்கும் அந்த ஆவல் தொற்றிக்கொண்டு, மேக்னா சொல்றதும் சரின்னு தான் படுது. நாங்களும் உன் ஹஸ்பண்டை மீட் பண்ண மாதிரி இருக்கோம். நீ சொன்னது மாதிரி நீயும் ஹாப்பியா சந்தோஷமா இருக்கியா இல்லையான்னு எங்களுக்கும் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். உன் ஹஸ்பண்டை வர சொல்லு சுரபி என்று அனைவரும் சுரபியை வற்புறுத்த ஆரம்பித்தனர். ஆனால் சுரபியின் மனதிற்குள் விக்ரமை இங்கு அழைக்கலாமா வேண்டாமா என்று ஒரு குழப்பம் தோன்றியது.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.